செல்போனை சார்ஜ் செய்தபின் இந்த தவறை செய்யாதீங்க. கரண்ட் பில் அதிகமாகலாம். ஸ்மார்ட்போனை சார்ஜ் செய்யும் போதும் அதற்கு பிறகு நீங்கள் மனதில் கொள்ள வேண்டிய பல விஷயங்கள் உள்ளன. இதுபோன்ற சில பாதுகாப்பு குறிப்புகளை நிச்சயம் தெரிந்து கொள்ளுங்கள். உண்மையில் பலமுறை ஸ்மார்ட்போனை சார்ஜ் செய்த பிறகு சார்ஜரை சுவிட்ச் போர்டில் இணைத்து விட்டபடியே விடுகிறோம். ஆனால் இந்த செயல் மிகவும் தீங்கு விளைவிக்கும் என்பது உங்களுக்கு தெரியுமா? இதில் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நிலை உள்ளது. சார்ஜரை ஏன் ஆஃப் செய்ய வேண்டும்? பயன்பாட்டுக்கு பிறகு charger இணைப்பை துண்டிக்காததன் விளைவாக உங்கள் வீட்டில் மின் நுகர்வு அதிகரிக்கிறது. மேலும் இது வெடிப்பதற்கான அபாயமும் உள்ளது. இதுபோன்ற சூழ்நிலைகளில் நீங்கள் சார்ஜரை பயன்படுத்தும்போது உடனடியாக அதை தனியாக எடுத்து வைப்பது மிகவும் முக்கியம். பல சமயங்களில் நாம் இதில் கவனம் செலுத்துவதில்லை, ஆனால் அதைச் செய்வது மிகவும் முக்கியமாகும். charger இணைக்கப்பட்டே இருந்தால் அது சேதமடைய அதிக வாய்ப்பு உள்ளது. ஏனெனில் இது adapter ஐ சூடாக்கி சேதப்படுத்தும். இந்த நேரத்தில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் இதை செய்யாமல் கவனக்குறைவாக இருந்தால் சார்ஜருடன் உங்கள் செல்போனும் சேதமடையக்கூடும். எனவே நீங்கள் பல விஷயங்களை கவனித்துக் கொள்வது முக்கியம். smartphone பயன்படுத்தும் போது நீங்கள் பல விஷயங்களை மனதில் கொள்ள வேண்டும். சில நேரங்களில் இந்த அம்சத்தில் கவனம் செலுத்தாதது உங்கள் இழப்புக்கு வழிவகுக்கும்.